மாங்காய் பறித்து பழுக்க வச்சு 5 நாளாக ஆயிட்டு இப்போ நல்லா பாருங்கள் பழுத்துட்டு இன்னைக்கு சாப்பிட போகிறோம்.
ஃப்ரெஷ்ஷாக பழுக்க வச்சது.
அணில் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் கொஞ்சம் சாப்பிட போகிறோம்.
இப்போ மாங்காய் வந்து எல்லாம் அணில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. அதனால் அதை பறித்து பழுக்க வைக்க போகிறோம்.
பாருங்கள், ஒரு தட்டாம்பூச்சி கலர் கலராக இருக்குது.
முட்டை பார்த்து
முட்டை பூச்சி தான்.
ஒரு நாளைக்கு 4-5 மாங்காவை வந்து பறித்து அணில் சாப்பிட்டு முடிச்சிடுது. இங்கே இருங்க, எல்லாம்
இது இன்னைக்கு விழுந்தது.
பழுக்க வைக்கிற சீசனு.
பெரியம்மா கீழே சாப்பிட்டது கீழே கொட்டி கிடக்கு பாருங்க.
ஓ, அந்தால நாள் இருக்கு பாரு.
நல்லா டெய்லி சாப்பிடுது.
மேலே ஒன்று சாப்பிட்டது வேற ஒன்று இருக்குது பாரு தம்பி.
இங்க பாருங்க தேனி.
தேனியில் குழவி
இங்க பாருங்க, அணில் சாப்பிட்டு வச்ச மீதியை வந்து கொலைவி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
இந்த பக்கம் சாப்பிட்டே முடிச்சுட்டு இங்கே வர்றா. சாப்பிட்டே முடிச்சுட்டு ஃபுல்லாக.
அவங்க போட முடியுமா?
கொட்டை மட்டும் இருக்கு.
ஆமாம்.
அவனு சாப்பிட்டாதான் அவனோட தான் கொடுத்து தான் அவனும் இறக்கணும்.
இதை சாப்பிட்டு முடிச்சிட்டு அடுத்தது சாப்பிட்டுருக்கு.
ஆமாம், அண்ணா கூட எல்லாம் வச்சிருந்தா அண்ணா கூட எல்லாம் பறிச்சு போடுறது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், சரி சரி.
கூடக்குள்ள மாங்காய் வந்து பழுக்க வைக்கிற மாங்காய் வந்து கீழே விழுந்துச்சுன்னா அடிபட்டு போயிடும். அது திரும்ப பழுக்க வச்சோம்னா அழுகி போயிடும். இந்த மாதிரி இருந்து வைக்கல்ல வச்சு நம்ம வந்து மாங்காய் வந்து கீழே விழுகாம நம்ம பிடிச்சோம்னாக்கா மாங்காய் வந்து அடிபடாது. பழுக்க வைக்கிறதுக்கும் பழமும் அழுகி போகாமல் இருக்கும். முத்துனாக்காயா பறி. நம்ம பழுக்க வைக்கிற மாங்காய் வந்து அழுகி போகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி வைக்கல்ல வச்சு பிடிக்கிறது. இந்த அளவுக்கு அணில் குடஞ்சி சாப்பிட்ருக்குது பாருங்க. அது சாப்பிட்டது போக மிச்சம் உள்ள காயெல்லாம் பறிச்சிட்டோம். எல்லாம் பழுக்க வைக்கிறதுக்கு இப்போ எல்லாம் பொறுக்கிக்கலாம். ஒரு சில காய் வந்து ஒரு சில மாங்காய் வந்து இறக்கணும். ஒரு சிலது பார்த்தீங்கன்னா உச்சியில் களையில் இருந்ததுனால அதெல்லாம் இறக்க முடியல. அதெல்லாம் பறித்து கீழே போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் பொறுக்கிக்கலாம். சரி பொறுக்குங்க. பேசல பொறுக்கு போடுவோம்.
பால் இல்லை, நல்லா காம்பை ஒடிச்சோம்னா பால் வரும். எல்லாம் காம்போட போடவா?
அம்மா ஏதோ ஒன்று வெட்டி இருக்கும்மா. அந்த இருக்கு பாரு வெட்டி.
அந்த காம்பை கள்ளிவிடாத. காம்பை
இது வெட்டிட்டு பழக்குமா.
பழுத்துரும் பழுத்துரும்.
இது மட்டும் குழம்புக்கு வச்சாச்சு.
அணிலுக்கு ஒன்றுமே இல்லை. அது சாப்பிட்டது போக மீதி நம்ம பறிச்சிட்டோம்.
இந்த இருக்கே,
அது குழம்பு காய், பிஞ்சு காய்.
அது பழுத்தோடனே அதை சாப்பிட்டு வந்து இஞ்சி இருக்கு.
ஏன் பல்ல ஆடுதா? கட்டு வந்துருச்சா? புடுங்கிட்டு போ, போய் புடுங்கிட்டு வாய் கொப்பிச்சிட்டு வா, புடுங்கிட்டு.
ஐ பிடிக்கிறா. நான் மரம் பூ வச்சு காய வச்சிருக்கு.
பூ தான் வச்சிருக்கேன், காய் வைக்கல.
காய வச்சிருக்கு.
இது அணில் சாப்பிட்ருக்கு பாரு தம்பி.
ஸ்டார்ட் பண்ணியிருக்கு.
ஆமாம், கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு.
எத்தனை இது?
ஓன்னு கிடக்கு பாரு,
இதெல்லாம் இது எல்லாமே அணில் கடிச்சது தான்.
அணில் தான். அந்தா
தம்பி இதை ஏன்
ஏன்ப்பா அதை தூக்கி போட்டுட்டியா? இங்கே இருந்தது தானடா, தள்ளி போட்டு திங்கலாம்டா. எல்லாமே ராத்திரி தின்னது தான்டா.
இது பாருங்க, நேத்தி மட்டும் சாப்பிட்டது இவ்வளோ பழத்தை சாப்பிட்ருக்குது. இதுக்கு முன்னாடி எல்லாம் டெய்லி ஒரு நாளைக்கு 10 பழம் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வெறும் கொட்டையாக மட்டும்தான் கீழே போடுது. அது சாப்பிட்டது போக மீதி உள்ளத்தை தான் இன்றைக்கி வந்து பறித்து பழுக்க வைக்க போகிறோம். நானும் மாமி எல்லாம் பழுக்க வச்சுட்டு காமிக்கிறேன். பழுக்க வைக்கிறதுக்கு இந்த அளவுக்கு மாங்காய் பறிச்சிருக்கிறோம். இப்போ எல்லாத்தையும் பழுக்க வச்சிடலாம்.
இந்த இருக்க.
காம்பெல்லாம் கிள்ளிடுறீங்களாமே? மக்கிய சாக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன். காம்பெல்லாம் கிள்ளிடுங்க நீங்கள்.
இதை வந்து காம்போட வைக்கக்கூடாது. காம்பை வந்து ஒடிச்சு விட்டு வச்சா தான் நல்லா பழுக்கும். நம்ம மரத்துலேயே, நம்ம மரத்துவல்லே நம்ம இறக்கி இந்த மாதிரி பழுக்க வச்சாக்கா அதோட டேஸ்ட்டு தனி டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதோட நம்ம மரத்துவல்ல வாங்கி பழுக்க வைக்கிறது தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் மாம்பழம். அதனால எங்கள் மரத்துலேயே பறித்து நான் பழுக்க வைக்கிறோம். இப்போ நானும் ஆனந்தி. மாங்காய் வந்து நல்லா புளிப்பாக இருக்கா, அந்த மாங்காய் தான் வந்து பழத்துக்கு ருசியாக இருக்கும். இது கொஞ்சம் புளிப்பு தான், மாங்காய் நல்லா புளிக்கும். இது புளிக்கும்னு சொல்லி நாங்கள் அதிகமாக கூட இதை குழம்பு வைக்க மாட்டோம். மீன் குழம்புல போடுவோம் இதை. இது நல்லா புளிப்பாக இருக்குன்னு மீன் குழம்புக்கு மட்டும்தான் இதை போடுவோம். சாம்பாருக்கெல்லாம் வந்து ஒட்டுக்கா இருக்குது, அதை போட்டுக்குவோம்.
மாங்காய் பழுக்க வைக்கிறதுக்கு வைக்கலாம் அள்ளிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி சணல் சாக்கில் வந்து ஒரு அரை சாக்கு வைக்கல திணிச்சிட்டு அதுக்கு மேலே வந்து மாங்காய் எடுத்து வச்சு அதுக்கு மேலே வைக்கல வைக்கணும். பிடிங்க மாமி, வைக்கல வச்சு விட்றேன்.
போதும், அப்படியே மாங்காய் வச்சிடலாம்.
அப்படியே இருக்கட்டும், பொழு பொழுன்னு உள்ளார அமுக்கிட்டீங்கன்னா சைடில் மாங்காய் தெரியும்.
ம்
வைக்க வந்து பொழு பொழுன்னு தான் வைக்கணும். இப்படி இப்படி வச்சா தான் மாங்காய் போய் அதை உள்ள நடு சென்டராக போட்டோம்னா நாலு பக்கமும் வைக்க இருக்கும்.
ம் நாங்கள்
எப்பொழுதுமே மாங்காயை
மாங்காவை அப்படியே கொட்டு அள்ளி அள்ளி போடுதா.
மாங்காய் பழுக்க வச்சிங்கன்னா வைக்கலை வந்து அமுக்கி வச்சிடாதீங்க. அமுக்கி விட்டோம்னாக்கா ரெண்டு பக்கமும் சாக்கில் தான் இருக்கும் மாங்காய். இந்த மாதிரி பொல பொழப்பாக தான் வைக்கணும். வச்சா தான் இந்த நடு சென்டராக மாங்காய் எடுத்து போட்டால் எல்லாமே வைக்கல தங்கிக்கும் மாங்காய். இங்கே இருக்கு.
இந்த
இன்னும் நல்லா சாக்கு கீழே இருக்குது, அடி வரைக்கும்.
குடஞ்சிட்டு தான் வச்சுருக்கிறேன். மாங்காய் போட்டால் உள்ளார போகும். பாரு. இப்படி தான் வைக்கணும். இந்த இருக்கு பாரு, கூடாக இருக்குது பாருங்க. இந்த இருக்குல்ல.
குருவி கூடு கட்டி இருக்கிறது மாதிரி வந்து வைக்கல வந்து கூடா கட்டி தான் நம்ம மாங்காய் பழுக்க வைக்கணும்.
ஆமாம், பரவனாப்புல வைக்க உள்ளார திணிக்கக்கூடாது. சாக்கில் எப்பொழுதுமே வைக்கலை. இந்த மாதிரி இருந்தால் தான்
ரெண்டு பேசனும் போட்டுடலாமா?
ம்
கொட்டி விடுவோமா? கொட்டி
ம் கட்டுவோம்.
இன்னும் கொஞ்சோண்டு வைக்க வைக்குவோமா?
ம்
ம்
நம்ம கடையில் வாங்குற மாம்பழம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில பழம் நல்லாயிருக்கும், ஒரு சிலது பார்த்திங்கன்னா கல் வச்சு கொடுப்பாங்க. நம்மளுக்கு வந்து அது சாப்பிட முடியாது, உடம்புக்கு வயிற்று வலி எல்லாம் வந்துடும். இந்த மாதிரி நம்ம வீட்டு மரத்தில் காய்க்கிற மரத்தில் வந்து நம்மளே பறித்து பழுக்க வச்சோம்னா நம்ம நிறைய சாப்பிட்லாம்.
அப்படியே அதையும் கொட்டி விட்டுருங்க, ஒரே சாக்கா வச்சிடலாம்.
ம் ஆ உடஞ்சி தான் இருக்குது. அந்த மாங்காயும் உடஞ்சி அனசலுக்கு தான் இது. சாக்கு அனசலுக்கு தான்.
போதும் தா, வைக்கலே போட்டு மூடாங்க.
இல்லை இல்லை வைக்கணும்.
ஹரி ஒரு கயிறு ஒன்று எடுத்துடாதுங்க.
அப்படியே எடுத்து கொட்டி விட்ருவோமா?
ஆ கொட்டி விடுங்க. எத்தனை நாள் பார்க்கணும் மாமி? பார்ப்போம். 3 நாள் கழிச்சு பார்க்கலாமா?
ஆ
ஒரு வாரம்.
ஒரு
4 நாள் கழித்து பார்ப்போம்.
வாரம்லாம் அழுகி போயிடும்.
ஆ ஒரு வாரத்துக்கெல்லாம்
அது மேலே கொஞ்சம் வைக்கல வச்சிடும்.
மாங்காயை கொட்டி மேலேயும் வைக்கணும். மேலேயும் வைக்க வச்சாதான் மாம்பழம் நல்லா பழுக்கும்.
இது காற்று இல்லாமல் இருக்கணும் மாமி.
ஆமாம்,
இதுக்கு முன்னாடி எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்படா ஹரி, அங்கே ஐயா வீட்டில் மாமரம் நிறையா இருக்குமா, மாங்காய் பறித்து வைக்க போறதுக்குள்ளே உள்ளே திணிச்சு வச்சிடுறது.
கவரில்.
ஆனால் எந்த இடத்துல வைக்கவோம்னு கண்டுபிடிக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்,
அதை தேடி பார்த்துட்டு விட்டுடுவோம். மறுநாள் வைக்கல கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா பழம் வந்து எல்லாம் அழுகி போய் கீழே விழுந்துடும்.
ஒரு வாரம் மாங்காயெல்லாம் அள்ளி சாக்கில் வைக்கலாம் அள்ளி வச்சு மாங்காயெல்லாம் வச்சு தான் இப்போ வந்து கட்டி வைக்க போகிறோம்.
செட்டுக்குள்ளே போட்டிருந்தா என்ன அது சாப்பிட்டுடும் எலி.
ம் செட்டுக்குள்ளே போடலாம்.
போடலாமா? எங்கள் வீட்டு மாங்காய் மரத்தில் வந்து மாங்காய் பறித்து பழுக்க வச்சுருந்தோம். இப்போ பழுத்துருச்சா என்னன்னு பார்த்துடலாம்.
நாங்கள் பார்த்துருவோம்.
எல்லாம் ரொம்ப ஆவலாக இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
பழுக்க வச்சதுலேருந்து எப்போ பழுக்குன்னே நினச்சிக்கிட்டே இருக்கிறோம்.
எத்தனை நாள் ஆச்சு பழுக்க வச்சு?
இது 4 நாள் ஆகுதுங்க.
5 நாள். 4 5.
5 நாள் ஆகுதுங்களா?
ம்
அணில் சாப்பிட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா பழமாக இருந்துச்சு. நம்ம பழுக்க வச்சது பழுத்துருச்சா என்னன்னு தெரியல. அக்கில் எடுத்துடலாங்களா?
ம்
கொட்டி விடுங்க, கொட்டிக்கோங்க, கொட்டி விடுங்க. தள்ளி அங்கிட்டு தள்ளி. ஆ
ம் பழுத்துட்டு
சூப்பராக பழுத்துருச்சு.
சரி, ஏன் எல்லாத்தையும் பழுக்க வச்சுட்டீங்க ஒட்டுக்கா?
இல்லைங்க, அணில் எல்லாம் சாப்பிட்டுடுச்சுங்க.
ம்
மரத்துலேயே விட்டோம்னா அது எல்லாமே சாப்பிட்டுடுது. காய் வரைக்கும் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிடுது.
பாதி இது வீணா போயிட்டு.
இது வந்து அடிபட்டதெல்லாம் வந்து அழுகி போச்சு பாருங்க.
கனிஞ்சே போயிட்டு.
கீழே விழுந்துச்சா மாங்க? இப்படி தான்
இறக்க முடியும்.
இறக்க முடியல.
பறிக்கக்கூடாது.
அவங்களுக்கு இறக்க முடியலை. நாங்களும் படுதா,
கீழே படுதாக பிடிச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் பிடிச்சிக்கிட்டு வெட்டி விட்டுருக்கணும்.
நாங்கள் படுதாவை பிடிச்சிக்கிறது அது பாட்டில் ஒரு பக்கம் போயிடுது.
இங்க இருங்க, இதெல்லாம் அழுகி போயிடுச்சு.
அழுகி போயிட்டு.
இதெல்லாம் வந்து மரத்துல இருந்து இறக்காம கீழே பறிச்சு போட்டதுனால அழுகிருச்சு.
ஆமாம், இது வந்து நேரமாக பழுத்துட்டு வச்சு மறுநாள் மறுநாள் பழுத்துட்டு நம்ம.
ஏன்னாப்பா மரத்துல ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா வச்சுங்க 10 கொட்டை கீழே விழுந்துருது.
ஆ
ம் ம்
10ஐயும் சாப்பிட்டுட்டு 10ஐயும் அப்படியே தள்ளிடுது.
அது நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
இது வந்து மக்கிய நாளே பழுத்துட்டு நம்ம வந்து தன்னமாக எடுக்கலை இல்லை.
எடுத்து பார்த்துருக்கணும்.
இப்போ நாங்கள் வச்சது எல்லாமே பழுத்துருச்சுங்க.
இதில் போடுதா,
ஆ
திரும்ப இதில் வைக்க வேணாம்.
அது இது நல்லா தான் பழுத்து.
இதை கொஞ்சம் அள்ளி விடா.
காயாக இருக்கணும் சரிதான் இல்லை.
இது போதுடா. கீழே விழுந்து.
மாங்காய் பறித்து பழுக்க வச்சு 5 நாளாக ஆகிட்டு இப்போ நல்லா பாருங்கள் பழுத்துட்டு இன்றைக்கி சாப்பிட போகிறோம்.
ஃப்ரெஷ்ஷாக பழுக்க வச்சது.
இந்த மாதிரி வந்து நம்ம கல் வைக்காமல் நம்ம சொந்த மரத்துலேயே இந்த மாதிரி பறித்து கல் வைக்காமல் இது பழுக்க வச்ச பழம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு நல்லது.
ஒரு சில பேர் சொல்லுவீங்க, கல் வச்ச பழம் சாப்பிட்டாக்கா எப்படி இருக்கும், கல் இல்லாத பழம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. கல் இல்லாத பழம் நம்ம சாப்பிட்டோம்னா அது எதுக்குமே தெரியாது, நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வயிற்று வலியெல்லாம் எதுவுமே இருக்காது. கல் உள்ள பழம் சாப்பிட்டோம்னா உதடு நாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அரிக்க ஆரம்பிச்சிடும். அந்த பழம் சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வயிற்று வலியும் வந்துடும். அதுதான் வந்து கல் வச்ச பழம்.
கல் வச்ச பழத்தை பார்த்தீங்கன்னாக்கா ஒரே அடியாக வந்து நல்லா எல்லாமே சிவந்தும் எல்லாம் ஒரே கலர் கொடுத்து போயிடும். கல் வைக்காத பழம் வந்து ஒரு பக்கம் சிவந்து இருக்கும், ஒரு பக்கம் காயாக தெரிகிறது மாதிரி தான் இருக்கும்.
இந்த பக்கம் பழுத்துட்டா இந்த பக்கம் காயாக இருக்குது, இது இந்த பக்கம் பழுத்துட்டா இந்த பக்கம் காயாக இருக்குது.
பாருங்க ஆமாம்,
இதுதான் வித்தியாசம்.
ஆமாம்,
இது வந்து கலரில் நீங்கள் கலரை பார்த்து கண்டுபிடிக்கணும்னா இப்படி தான் வாங்கணும். ஒரு பக்கம் பழுத்திருக்கும், ஒரு பக்கம் பழுக்காமல் இருக்கிற மாதிரி பச்சையாக மஞ்சளாக இருக்கும். கல் வச்ச பழங்கிறது டோட்டலாகவே ஒரே மஞ்சளாக இருக்கும். பாருங்க, இந்த பக்கம் மஞ்சள், இந்த பக்கம் பச்சை. சாப்பிட ஆரம்பிச்சிடலாமா?
சாப்பிட ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்க, சூப்பராக பழம் வந்து பழுக்க வச்சுட்டோம். இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம்.
நீங்கள் போய் டவுனுக்கு போய் மாம்பழம் உங்களுக்கு தேவைன்னாக்கா போய் நீங்கள் வந்து மாம்பழம் கடை, மாம்பழம் விற்கிற இடத்துல போய் பாருங்கள். ஒட்டுக்கா பழுத்து இருந்துச்சுனாக்கா அந்த பழத்தை வாங்காதீங்க. ஒரு பக்கம் பழுத்து ஒரு பக்கம் அந்த மாதிரி வந்து நிறம் கம்மியாக பச்சையாக இருந்துச்சுனாக்கா அந்த பழத்தை வாங்குங்க. அதுதான் கல் வைக்காத பழம்.
இப்போ வாங்க சாப்பிட்டுடலாம்.
வாங்க சாப்பிடுவோம்.
ரைட்டு.
பாருங்க, பக்கத்துலேயே தண்ணி வச்சிருக்கிறோம். எந்த பழம் உங்களுக்கு தேவையோ அதை கழுவிட்டு சாப்பிடுங்க பாப்பா.
உங்களுக்கு எந்த பழம் சாப்பிட விருப்பமோ அதை எடுத்துங்க எல்லாரும்.
எடுத்துங்க மாமி நீங்களும்.
அப்படியே கசக்கிட்டு இந்த பக்கம் கிள்ளிட்டு அப்படியே உரிங்க. அதான் மாம்பழம் சாப்பிட்றது, கைப்படாமல் சாப்பிட்றது அதான்.
இந்த பாருங்கங்க எப்படி இருக்கு பாருங்க.
சரி, என்ன ஆச்சுடா?
ம்,
இந்தாங்க.
ரொம்ப கொட்டையில வருது பார்த்து.
ஏ சூப்பரா இருக்கு கலரு.
அதான் மாம்பழம் கலர்னு சொல்கிறோம்ல, இதுதான்.
இங்கிட்டு கறி பாப்பா.
செம்மையா இருக்குது.
இங்க இருங்க,
எல்லாமே நல்லா பழுத்துட்டு.
எல்லாமே நல்ல பழம் தான்.
அங்க பாருங்க, பெரிய பூ சின்ன பூ வச்சுக்கிறத பாருங்க, சூப்பரா இருக்கு கலரு.
சேர்ந்துட்டு அது செங்காய் மாதிரி தெரியுது.
மாமி வாயில உரியறதுக்காக போட்டு பிதுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், மாம்பழம் வந்து இந்த மாதிரி வந்து கசக்கி நல்லா இந்த மாதிரி கையால் உருட்டி எடுத்துக்கங்க. நம்ம வந்து மாம்பழத்தில் கை தண்டாமல் சாப்பிட்றதுனாக்கா இந்த மாதிரி முனையில் கிள்ளிக்கணும். இப்படி முனையில் கிள்ளி விடுங்க, இது கையிலே தண்டாது நமக்கு.
உறிஞ்சி சாப்பிடுறது. நீங்க அப்படித்தானே சாப்பிடுவீங்க?
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி கையில் வராமல் கீழே ஊற்றாமல் உறிஞ்சி சாப்பிட்டு போயிடலாம்.
ஆமா ஆமா.
செம்மையா இருக்கு பெரியப்பா. அது
ம்,
செம்ம டேஸ்ட், இனிப்பு. சுகர் உள்ளவங்களாம் சாப்பிட்டாங்கன்னா வச்சுக்கோங்க, அதிகமா இனிப்பு வந்துடும்,
கடுமையான இனிப்பு.
நல்லா இனிப்பு.
கடுமையான இனிப்பு. சுகர் உள்ள நீங்கெல்லாம் ரொம்ப கனிஞ்ச பழத்தை சாப்பிடாதீங்க, வெங்காயா சாப்பிடுங்க. இனிப்பு வந்து கம்மியா இருக்கும் சுகர் உள்ள நீங்களாம்.
இந்த மாதிரி பழுக்க வச்சாலும் சாப்பிடக்கூடாது, அதிக இனிப்பாக இருக்குது. அதுலேயும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இது.
இனிப்பு சரியான இனிப்புங்க. இது எந்த அளவுக்கு மாங்காய் புளிப்பா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பழம் வந்து நல்லா இனிப்பா இருக்கு. பாப்பா கட் பண்ணிடுச்சா?
டேஸ்ட்டும் நல்லா இருக்கு.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க சின்னு?
நாங்கள் எப்படி மாங்காய் பறித்து பழுக்க வச்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரி நீங்களும் வந்து பழுக்க வச்சு சாப்பிடுங்க.
எல்லாம் பாருங்க எந்த கலர்ல இருக்குது பாருங்க. உங்க வீட்டுல மாமரம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி எங்களை மாதிரி நீங்க பழுக்க வச்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா கடையில போய் இங்க வந்து மாங்காய் வந்து செங்காயா வாங்கிட்டு வந்து எங்களை மாதிரி பழுக்க வச்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சூப்பராக கிடக்குறே.
நாக்கில் எச்சு ஊற போகுதுடா ஹரி.
அப்படியே இழுத்து அட்ரா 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 உறிஞ்சி அட்ரா.
சூப்பரா இருக்கே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.
ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
எங்கள் ஹரி சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.